சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 21 வெள்ளிக்கிழமை, 14ஆம் வளர்பிறை காலை 8 மணி வரை தொடர்ந்து நிறைநிலா. கேட்டை விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 777வது திருக்குறள். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கடல் யாப்புக்காரிகை நீர்த்தே. ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேர் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையாலழகிட காணமார்கடகரி வழிபடும் கானப்பேர் ஊனமாமுடம்பினில் ஒருவனீகட எண்ணில் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான் முகனும் அறியாதானை நால்வேதத்துருவானை நம்பீதன்னை பாரிடங்கள் பணி செய்ய பழிகொண்டுண்ணும் வாழ்வனனை தீவனனை பகலானானை வார்பொதியும் முளையாலோர் கூரன் தன்னை மானிடங்கையுடையானை மலிவார்கண்டம் கார்பொதியும் கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை.
நீலம் நெய்தல் தன் சுனை சூழ்ந்த நீள் சோலை கோலமஞ்ஞை பேடையொடாடும் குற்றாலம் காலன் தன்னை காலால் காய்ந்த கடவுள் எம் சூலபாணி நன்னகர் போழும் தொழுவீர்கள். சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின் தோற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் 17. அன்று அழற்கு ஒப்பு அறிஞர் எதிரரு வினையை சுடுதலினால் அன்றியாதும் திந்திரல் மருள் அருளினர் விட்டு அமுது உளநீர் ஆடியுண்போர் திகழ் தீத்தானாய் கன்றெரிக்குதல் விளக்கல் இல ஊனில் சில விளக்கி கசிந்து நீயோர் ஒன்று அருந்தல் என ஒருவன் தர உனின் ஊன் கொலை தடுத்து ஆண்டு உரைத்திடாயால். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருமணி நினது திருபடி பற்றி குற்றங்கள் நிறைந்த ஐம்பொறிகள் கருகிட அதனால் கலங்கு மின்மயக்கத்தை கருணையால் போக்கி திருமுறைச் சமய சிந்தனைக்கேற்ற திறனருள் பாடல்கள் கொண்டு அருச்சனை முதலாம் தமிழ் வழிபாட்டில் அகம் மகிழ்வுற அருள் செய்யே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம்.